ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் அறுபதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி கூட எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் ஃபிஃப்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் Notification. ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மொத்தமாக மூணு விதமான டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கீழேயே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் கரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், உங்களோட முகவரி, ஸோ பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, மதம், வகுப்பு, அதுக்கப்புறம் அரசு பதிவு பெற்ற அலுவலகத்தை நீங்கள் வந்து நன்னடத்தை சான்று வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஜெராக்ஸ் தான் இணைக்க போகிறீங்க. ஜெராக்ஸில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அட்டஸ்டட் வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்கள் எயித்து சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது அரசு பதிவு பெற்ற அலுவலகத்தை நீங்கள் வந்து சான்றப்பம் பெறப்பட்ட புகைப்படம் நகல்களை மட்டுமே இணைக்க வேண்டும், அசல் சான்றிதழ் இணைக்கக்கூடாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஜெராக்ஸில் வந்து நீங்கள் சைன் வாங்கி இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஃபிஃப்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தகுதியானவங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் வந்து நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நன்னடத்தை உரையவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான சான்றிதழுமே நீங்கள் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை சான்று வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீதிமன்றத்தில் நீங்கள் தண்டனை அடைஞ்சவங்களா இருந்தால் அவங்களாம் வந்து இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உடல்நல குறைபாடு, மனநல குறை குன்றிய குறைபாடு இந்த மாதிரி இருந்தால் அவங்களுமே வந்து இதில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனைகளை வந்து கரெக்டாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மொத்தமாக மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மருத்துவ அலுவலர், செவிலியர் கேட்டகரி, பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மருத்துவ அலுவலருக்கு வந்து பாருங்கள் அறுபதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிபிஎஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அடுத்து செவிலியர் கேட்டகரிக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பதினாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் ஜென்ரல் நர்சிங், மிட்வைஃப்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு வந்து நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு ஆறாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான கல்வி தகுதி. விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. Thank you friends.